குழப்பி என்ன பண்ணுவீங்க?
புதுக்குடியா
சாமி
ஓ, குழப்பி என்ன பண்ணுவீங்க?
போய் குழைச்சு, அதாவது புதுக்குடியா தலையில தடவிடலாம்,
தலைவர் பூரா நரைச்சு போயிருங்க சாமி.
நரைச்சு போயிருமா?
அது எப்படி சாப்பிடணும்னு கேட்குறீங்க,
கொம்பு மாமா,
எப்படி?
நல்லா கேட்டுங்க சாமி.
கொம்பு கொம்பு தேனு.
கொல்லிமலை கொம்பு தேனு, கொல்லிமலை கொம்பு தேனு கையில ஊத்தி கொஞ்சம் திப்பிலி போட்டு கொஞ்சம் மிளகு பொடி போட்டு நல்லா குழப்பி.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி. இன்னும் இன்னொன்று போடுங்க சாமி.
எது?
இந்த மாட்டுக்கறி கொழுப்பு இருக்குதுல்ல, அது கொஞ்சம் போடுங்க சாமி.
ஏ அதெல்லாம் நாங்கள் நாய்க்க இருக்கு, அதெல்லாம் நாங்கள் திங்க மாட்டோம்.
சரி சாமி.
ஆ ஆ
இத்தனையும் போட்டு இதெல்லாம் என்ன பண்ணலாம்? மூக்கு எதுக்கு இருக்குதுங்க சாமி?
மூக்கு மூக்கு மோசிக்க, கண்ணு பப்புன்னு பார்க்க, காது கேட்க,
கண் எதுக்கு இருக்குதுங்க? காதுங்க, நாக்கு நக்கிறதுக்கு நக்குங்க
நக்கணுமா? பொம்மை நினைக்க ஒரு நக்கு நக்க, பொம்மை நினைக்க ஒரு கரண்டு கரண்டு.
சாமி. நான் சொல்றது கேளுங்க.
ஆ சரி.
பொம்மின்னு சொல்லுங்க, கரண்டுன்னு சொல்லுங்க, பொம்மின்னு சொல்லுங்க, நக்குன்னு சொல்லுங்க.
ஆ பொம்மி நக்கு.
இந்த பொம்மையை விட்டுட்டு கரண்டை நக்க கரண்டை நக்குன்னு சொல்லிட்டு போங்க.
ஆ
ஏதோ ஒரு ஆள் கிடைக்கும்.
இப்படியே சொல்லிட்டு போங்க. வடிவேலா போங்க, ரெண்டு ஆள் கிடைக்காம.
எப்படிதான் ஆள் கிடைச்சிரு, எப்படிதான் அச்சு கிடைக்கும்.
ஐயோ சே, நான் அடிச்சுக்கிட்டு போறாளா?
அவங்க
ஏ அத்தை மக பாரு எப்படி இருக்குதுங்க.
ஓய் நரசப்ப நாயக்கிறேன் அச்சிக்கிட்டு போறதா பத்து ரெடி ஆயிட்டு இருக்குது பதினாறு வயசுல.
ஆ முன்ன
அதுல போய் பல்லு விழுந்துச்சு.
ஏய் எனக்கு பல்லு விழுவாது, சொல்லு விழுவாது. நான் அப்படியே அப்படின்னா அப்படியே உனக்கு வீக்கு.
ஆமா,
அது வேண்டாம் சாமி.
அப்படி கம்முன்னு உட்காரு. காவ ஏய் காவல் கண்ணு கருத்துமா இருக்குன்னு
ஏன்
சரி சார்,
முப்பது நாள் முடிஞ்ச உடனே நான் அங்கிருந்து கையில் பிடிச்சிட்டே வருவேன்.
சரி சார்.
ஆமா.
நக்குன்னு ஆ சொல்லிட்டு சொல்லிட்டு போங்க.
ஆ
நக்குன்னு கரண்டுன்னு.
மச்சான் மச்சான் மச்சான்,
யாருங்க என்னையோ கூப்பிடுறீங்க?
உங்களை தான். சின்னா இங்க வாவே,
ஏ சாமி, ஏ சாமி,
பக்கத்துல வாவே.
எல்லாம் வாலி வயசுல வரல இப்ப வருது. என்ன பணமரம் ஏறியா?
எந்திரிக்க முடியல உட்காந்தா.
அந்த காக்கி சட்டை உனக்கு என்ன ஆப்போசிட்டா?
ஏ சாமி, ஆ ஆ
சின்னா, நான் இன்னும் பொம்மியம்மா மாதிரி வரவே இல்லை சின்னா.
ஏ சாமி, உங்க ஊரில் வயசு பசங்களாம் என்ன பண்ணுறாங்க?
எல்லாம் குண்டு விளையாட போயிடுறாங்க.
எல்லாம் எல்லாம் போயிடானுங்க சின்னா.
ஏ சாமி,
நான் இன்னும் அம்மா மாதிரி வரவே இல்லையா?
ஆ
அப்படி நான் அம்மா மாதிரி வந்துட்டேன்னா எனக்கு வர்றது எல்லாத்தையும் நான் உனக்கே தந்துடுறேன் சின்னா.
ஆ ஒரு ரெண்டு வாடி கொண்டு வாங்க. கொஞ்சம் பச்சை மிளகா வெங்காயம் போட்டு வறுத்து ஒயின் ஷாப் முன்னாடி வச்சோம்னா நல்லா வசூலாயிரு.
ஒயின் ஷாப் நல்ல வியாபாரம்.
ஆனா அது இல்லை சின்னா, நான் வயசுக்கு வந்தேன்னா எனக்கு கொண்டு வர தின்பண்டங்கள் எல்லாத்தையும் நான் உனக்கே தந்துடுறேன் சின்னா.
ஆ ஆ சரி சாமி, போயிட்டு வாங்க.
சரி, அப்ப நான் வரட்டுமா? அது என்னமோ தெரியல சின்னா, உன்னை விட்டு போக மனசே வர மாட்டேங்குது.
ஆ இப்படித்தான் சொல்றீங்க. ஒன்றா சேர்ந்து நாடகம் ஆடவே முடியல, தனித்தனியாக போயிடுறீங்க.
அதான் நல்லது. அதனால சின்னா சின்னா நான் போயிட்டு வரட்டுமா?
அதான் நல்லது. ஆ சரியான ஆளுங்க. போக சீக்கிரம்.
எனக்கு உன்னை விட்டு போக மனசே வரல சின்னா.
இல்லை போக போக, வேற ஆள் வேற ஆள் இருக்குது போக.
போயிட்டு வரட்டுமா? நான் அங்கே போய் தனியாக என்ன பண்ணுறது?
தனியாக ஒன்றும் பண்ணாதீங்க.
ஆ சரி
ஒரு குச்சி ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள் நோக்கத்துக்கு என்னமோ பண்ணுங்க. இல்லைன்னா வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. உங்கள் நோக்கத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணுங்க.
சின்னா.
ஏன் சாமி?
சின்னா, எடுத்து வச்ச பாலும் விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது.
ஆ
அந்த வெள்ளி நிலா காயுது. ஏ மாமா மாமா கிட்டவா மாமா மாமா. எடுத்து வச்ச பாலும் விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது. அந்த வெள்ளி நிலா காயுது. சின்னா
வயசு பையனாக இருக்கப்போ ஒன்று கூட கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வயசாகி போச்சு. இப்போ பாரு வரிசையாக வந்து மாட்டுது.
என்ன உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்குது சின்ன, பூரா மச்சம் தான், நல்லா கரையேன்னு இருக்குது பாரு.
இந்த பாருங்க.
சின்னா நீ வா சின்னா, நான் கிளம்புறேன்.
கிளம்பு சாமி.
அப்ப நானு சின்னா ஏன் சின்னா பின்னாடி போற?
ஆ சாமி இல்லை வேண்டாங்க, முன்னாடி போகிறது ரொம்ப நல்லது.
வா பக்கத்துல வா சின்னா.
வேண்டாம் சாமி.
சின்னா
சாமி
எந்திரி சின்னா.
எனக்கு எந்திரிக்காது சாமி.
உனக்கு இப்ப நான் எந்திரி கேட்கிறேன், எந்திரி
இந்தா சின்ன, இந்த மாத்திரை மாத்திரை.
ஐயோ வேண்டாம் சாமி,
ஏய்
எந்திரி சின்னா,
வேண்டாம். ஐயோ இதை பிடிக்காதீங்க
இந்த சின்ன,
மேல எந்திரி சின்னா.
சாமி.
ஏய்
இருங்க. ஐயா சொல்லு சாமி.
மாத்திரை தர்ற எந்திரிக்கிறியா?
ஐயா மாத்திரை போகிற நானா? அதெல்லாம் வேற ஆளுங்க சாமி.
ஏ சுரே இருக்குது சுரே.
ஆ
சின்னா எந்திரி.
ட்ரிபிள் சிக்ஸ்
சாமி என் குச்சியை பிடிக்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரி கிண்ணுன்னு இருக்குது.
அப்ப சின்னா நானு வரட்டுமா?
ஏன் சாமி? ஆ ஐயோ அந்த கீழே விழுந்துட போகுது போங்க.
சின்னா அப்ப நானு
ஆ ஆ
அந்த
அப்ப நானு
ஆ
காலக்கண இருந்து அவுக்கு.
நானு வரட்டுமா?
ஆ ஐயோ போ சாமி, வேண்டாம் சாமி. ஏதோ அந்த கீழே விழுந்துட போல் இருக்குது அப்பா.
சின்னா
ஐயோ
ஓ
சின்ன அன்னைக்கு
சின்னா அப்ப நானு போயிட்டு போயிட்டு
ஆ ஆ ஆ
சும்மா சும்மா
போயிட்டு வரேன் சின்னா.
ஆ நீ எப்போ எப்போ தான் இருப்பேன் இருக்கு. ஆள் கிடைச்சா வளர்த்தேன்.
ஒரு பொருள் அலைவு
சின்ன
வரியா
சரி இருக்கட்டும், உட்காரலாம்.
என்ன சின்ன குண்டியெல்லாம் காப்பு காய்ச்சி கிடக்குது.
நம்ம அப்படித்தான் சாமி இருக்கும்.
வேலை, அப்படி வேலை.
வரியா பாப்பா? வரியா இல்லையா?
ஏன் சாமி அப்படி சிரிக்கிறா? எல்லாம் பணக்காரி
சின்னா
சார்
சின்னா வா,
சாமி வேண்டாம் சாமி, ஒன்றும் முடியல சாமி.
இங்க பக்கத்துல வா. இல்ல இல்ல நீ எந்திரி.
எந்திரிக்காத வண்டியா.
எந்திரிச்சா நமக்கு நமக்கு நான் வேணானே சொல்றேன்.
அவனே செம்ம வாலி வயசுல வீட்டுல படுத்துட்டு தானே ஆகுது.
ஆ ரொம்ப ரொம்ப ஆடா
ரொம்ப ஆடுற பையன்.
சின்ன, ஏ சின்ன, இந்த மைனா குட்டி இப்ப எங்க இருக்குது?
ஆ அது எங்க ஊர் மேல போயிட்டு இருக்குது.
காண மூஞ்சியே பார்க்க முடியல.
சின்ன நல்லா இருக்கியா?
ஆ ஏதோ இருக்கிற சாமி புண்ணியமா.
சின்ன சின்ன
ஏ சாமி அப்படி கூப்பிடாத சாமி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
சின்ன சின்ன பரவாயில்ல, வயசானாலும் உனக்கு காது நல்லா கேக்குது.
ஐயோ கம்முடு சாமி. ஏ சாமி அது என் காது கேட்குங்க.
ம் சின்ன சின்ன சின்ன
ஆ இங்க அங்க இல்லை, இங்க இருக்கிறங்க சாமி. இங்க இங்க
கண்ணு தெரியுது சின்ன.
பரவாயில்லையே, கண்ணு நல்லா தெரியுது சின்னானுக்கு.
ஏ சாமி
சரி சின்னா, என்னதான் இருந்தாலும் நீ வயசான ஒரு பாவம், நீ நின்றுக்கிட்டெல்லாம் காவல் பாப்ப பார்க்க வேணாம்.
தெரியும் சார். ஆ ஆ ஆ
நீ தான் அவனை புன்னை மரம் இருக்குல்ல, அது கடையில் போய் உட்காந்துக்க சின்னா.
ஆ சரி சார், நீங்கள் தான் நல்ல மனுஷி பாவம்
போ சின்னா, போ போ. ஆ ம் போ சின்னா. சின்னா
சாமி.
சின்னான்னு கூப்பிட்டா வரணும்,
சாமி இப்போதாங்க உட்காந்துங்க.
நீ வாங்க.
நீ உட்காரக்கூடாது, எந்திரி.
ஸோ பெரிய ஓத்திரியமா இருக்கு.
எந்திரி,
எந்திரிச்சா வஞ்சகமா சாமி.
நீ எந்திரிச்சு நில்லு. சரி சரி உட்காரு சின்னா, உட்கார் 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 உட்கார். சரி உட்கார். பாவம் வயசான ஆம்பளை பாவம் சிரமப்படுற.
ஒன்றும் பிரச்சனை
சின்னா வா.
சாமி. என்ன சாமி விட்டு விட்டு கூப்பிடுறீங்க?
இல்ல இல்ல நான் விட்டு விட்டுலாம் கூப்பிடலங்க, வா. இல்ல சின்னா உட்காரு சின்னா, உட்காரு சின்னா, உட்கார் உட்கார் உட்கார்
ஆ ஏங்க எந்திரிச்சதுக்கு அப்புறமா உட்காருங்க
பாவம் பெரிய மனுஷன்.
உட்காரு உட்கார் உட்காரு சின்னா.
சாமி. உட்காந்துட்டுங்க, பெரிய ஓத்திரியமா இருக்கு.
சரி வா, சரி வா சின்னா, வா சின்னா. இல்லை சின்னா, உனக்கு கை கால்லாம் நல்லா செயல்பாடோடு இருக்கா?
யாரு?
ஏன்னா நம்ம இருக்கிறது காட்டுப்பகுதியில், ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீ நல்லா ஓடி ஆடி அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும்ல.
ஆமாங்க. ஆ ஐயோ நான் நல்லா நல்லாவே செய்வேங்க.
ஐயையோ நீ வாங்க சின்னா. என்ன சின்னா பொழுதே போக மாட்டேங்குது சின்னா, பொழுதே போக மாட்டேங்குது,
என்ன சாமி பண்றது? அங்க பார்த்தா அது தூரமா இருக்குது, இங்க பார்த்தா இது தூரம்.
கொன்றுவேன்.
குச்சி வந்து குத்துனாலும் போக மாட்டேங்குது சாமி.
அட இல்லை சின்னா, நேரமே போக மாட்டேங்குது.
ஆ
அரண்மனையில இருந்தா தோழி பெண்களோட ஆடி பாடி விளையாண்டு ஏதாவது விளையாண்டுக்கிட்டு இருப்போம், நேரம் போயிடும்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இங்க நான் உன்னைய பார்க்க, நீ என்னைய பார்க்க, நான் உன்னை பார்க்க, நீ என்னைய பார்க்க, ஊரே பார்க்க, இப்படி இருக்குதா?
ஆ நம்ம ரெண்டா ஆ நம்ம ரெண்டாவது இப்போ போகிற பார்த்தோம். ஆமாம் சார். ஆ ஆ ஐயோ நிறைய போடணுங்க.
நேரமே போக மாட்டேங்குது. ஏன் சின்னா உனக்கு எதுவும் கதகாரணம் போட தெரியுமா? நல்லா போடுவேன், போடுறதுல பெரிய ஆள் நீங்க.
ஆ கதைக்காரன் போடலாம் சாமி. நல்லா நான் நல்லா போடுவேங்க.
சரி, நெட்ட கதை தெரியுமா, குட்டை கதை தெரியுமா?
நட்ட கதை வேணுமா குட்டை கதை வேணுமா சாமி?
நெட்ட கதைன்னா முப்பது நாளுக்குள்ள முடிகிற மாதிரி கதையா சொல்லு.
அப்போ நம்ம குட்டை கதை போட்டுக்கலாம் சாமி.
ஆ சரி, அப்ப நீயே சொல்லு.
அப்போ நீங்கள் சொல்லு, நான் நான் சொல்கிறேங்க, நீங்கள் சொல்லுங்க சாமி.
இல்லை இல்லை நானே சொல்றேன்.
இல்லை நான் தான் சொல்கிறேங்க.
இல்லை இல்லை நீயே சொல்லு.
இல்லை நீங்களே சொல்லுங்க.
சரி நீ பெரிய மனுஷன், என்னதான் இருந்தாலும் வயசுல பெரிய மனுஷன், நீயே சொல்லு.
ஆ இல்லை நான் நீங்கள்
இல்லை இல்லை நான் நாட்டுக்கு இளவரசி ஆக போறோம், நானே சொல்றேன்.
இல்லை நான் சொல்கிறேன் சாமி.
ஆ சரி சொல்லு.
சரி நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை நீயே சொல்லு.
இல்லை நீங்கள் சொல்லு.
இல்லை நான் சொல்றேன். அட சின்னா, இப்படியே சொல்லி இருபத்தி ஒம்பது நாள் ஆகிப்போச்சு, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது.
ஏ சார். ஆமாம் சார். ஒரு நாள் சரி.
கதை கத்தி போல் இலை இருக்கும், கவரிமான் பூ பூக்கும், தின்ன பழம்பழுக்கும், திங்காத காய் காய்க்கும், அது என்ன?
ஆ ஆ அது தெரியாது.
தெரியாதா சின்ன?
அது சாமி
நான் போடுற கதைக்கு நீ விட சொல்லலைன்னா தொல்லி தொப்பை போடுவேன்.
நானும் தொல்லி தப்பு போடுவேன் சாமி.
சரி
அதை பதிலுக்கு நான் எதிர்கால போடவும் இல்லை.
சரி சொல்லு.
அதை நீங்கள் சொல்லி நான் தொல்லி தப்பு போடுவேன்.
சரி சொல்லு.
பச்சை பசேல் இருக்கும் பலாக்காயும் இல்லை, உள்ளே வெளுத்திருக்கும் தேங்காயும் இல்லை, உருக்கினால் நெய் வரும் வெண்ணையும் இல்லை, அது என்ன?
இதுவா சின்னா?
ஆ
இப்பதான் கதைக்கு விட போடுறது எப்படின்னு எங்க மாமா சொல்லி கொடுத்துட்டு போனாரு.
என்ன சாமி?
அதுதான் எனக்கு தெரியாது சின்னா.
அப்போ தொல்லி தப்பு போடுவோம்.
இல்லையே, என் கதைக்கு நீ விட சொல்லலைல்ல, அப்ப நான் சொல்லட்டுமா?
ஆ அப்போ உங்களுக்கு நீங்கள் சொல்லுங்க, என்னது நான் சொல்லுங்க.
ஆ, கத்தி போல் இலை இருக்கும் வேப்பலை, கவரிமான் பூ பூக்கும் வேப்பம் பூவு, தின்ன பழம்பழுக்கும் வேப்பம் பழம், திங்காத காய் காய்க்கும் வேப்பங்காய்.
சரிங்க சரிங்க. ஆமாம் சார். சாமி நான் சொன்னது என்ன தெரியுங்களா?
ம்,
இந்த கொட்டமுத்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா.
அதுதான் சாமி.
எப்படி?
மேலே பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாட்டம் பாவக்காய் மாதிரி எல்லாம் பச பசேன்னு இருக்குது.
சரி.
அது ரெண்டாக உடச்சி உள்ளே பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது.
ஆ,
அதை உருக்க உருக்கி எடுத்தோம்னா வெண்ணெயாட்டம் நெய் வருங்க.
பரவாயில்ல சின்ன.
என்ன என்ன போடுறது? நல்லெண்ணெய் அதுதாங்க வருது சாமி.
சின்ன, விரிக்க விரிக்க ஆசையா இருக்கும், எதடா போடணும் போல இருக்கும்.
ஆ ஆ
எதையாவது ஒன்றை பார்த்து போடுறப்ப பாதி நுழையிறப்ப ஐயோ அம்மாங்க தோணும்.
ஆ ஆ ஐயோ ஆ
முழுசு போயிட்டா ஐ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன?
இது தெரியாது, இது தெரியாது.
என்னது? என்னது?
ஏ சாமி, இது இது எனக்கு தெரியாதுங்க.
அப்பனா நீ தொல்லி தொப்ப.
ஐயா இல்லை நான் போடுறேங்க.
சரி போடு.
போட்டால் விரியும், எடுத்தா வடியுங்க.
இதுவா தெரியாது?
ஆமாம் சாமி.
அதுதான் தெரியாது.
சாமி அப்போ நான் தொழில போடுவேன்.
இல்லை, விரிக்க விரிக்க ஆசையா இருக்கும்.
ஆ ஆ
வளையல் செட்டியார் பார், வளையல் எல்லாம் பெட்டிக்குள்ள வச்சு கொண்டு வருவார்.
சரி சாமி.
விரிச்சு பார்க்க ஆசையா இருக்கும்.
சரி சாமி.
எதடா போடலான்னு தோணும்.
சரி சாமி.
எதையாவது ஒன்றை பார்த்து இதை போடலாம் அப்படின்னு சொல்லி போடுறப்ப, இங்கே போடுறப்ப ஐயோ வலிக்குது மெதுவாக போடுங்கன்னு சொல்லுவோம்.
சரி சாமி. ஆ ஆமாம் சார்.
முழுசு போட்டதுக்கப்புறம் ஐ நல்லா இருக்குன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ அப்போ நீங்கள் வலையில சொல்கிறீங்க, நான் எது தெரியுமா சாமி சொல்கிறேன்?
அதுதான் வளையல் போடுறது. ம் ம் ம்
போட்டால் விரியும், எண்ணெயில் போட்டோம்னா அப்பளம் விரிஞ்சுக்கிட்டு வருங்க, எடுத்தோம்னா வடியுங்க.
ஆமா சின்னா. ஐயோ சின்னா, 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 என்ன சின்னா காத்து மழை இப்படி இருண்டு வருது சின்னா, என்ன சின்னா பண்ண போறோம்?
ஐயா சாமி, ஏன் சார்? ஐயோ சார், நீங்கள் சாமி காற்று மழையெல்லாம் வருதுங்க, என்னால் ஒன்றும் முடியல சாமி.
ஐயோ சின்னா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சின்னா. ம் ம்
நான் வீட்டுக்கு போய் மேலே போத்துக்கு ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வரேன் சாமி. ஆ
சின்னா, இந்த இருள் சூழ்ந்த வேலையில இந்த காட்டுல என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்லி எனக்கு யார் சின்னா துணைக்கு வருவாங்க?
நீங்கள் சாமி நினச்சிக்க சாமி, நான் வந்துடுறேன். நீங்கள் சின்னான்னு கூப்பிட்டா என்னன்னு வந்துடுவோங்க.
எச்சி துப்பி வச்சுட்டு போ சின்னா. அந்த எச்சி காயங்களாட்டி நீ வந்தேன்னு சின்னா.
போகிறேன் சாமி. சரி சாமி, போயிட்டு வரேன் சாமி.
சரி சின்னா. சின்னா, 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 கூப்பிட்டு பார்த்தேன்.
என்னங்க இன்னும் போகலைங்க, இன்னும் போகலைங்க.
சின்னா, சின்னா, டே சின்னா.
நான் இப்போ வர்றேங்க.
தாயே சக்காதேவி, சின்னானும் என்னை விட்டுவிட்டு சென்று விட்டான். அவன் வரும் வரை நீங்கள் தான் எனக்கு துணையாக இருந்து என்னை காக்க வேண்டும்.
அது வராதியா?
என்ன சாமி இப்படி காற்று மழை இடி இப்படி அடிச்சா எப்படி சாமி நம்ம காவல் பார்க்கறது?
ஆமா, ஆ
என்னால் முடியல. இருபத்தொம்பது நாள் முடிஞ்சிருச்சு. இல்லை ஒரே ஒரு நாளுக்கு வயசாகி போச்சு, நம்மளால பார்க்க முடியாது.
வயசாகுது இல்லை. ஆமாப்பா. ஆ ஆ
என்னோட பையனை கூப்பிட்டு விடணும். அரே தொம்பு முத்துவீரா,
காலை
நிற்கிறாரோ ராரா ராரா. எல்லாம் தூங்குறோம், எழுப்பிடுங்க. என் பையன் முத்துவீர வர்றியா? யாரும் இந்த மேடை பார்த்து கால் நீட்டாதீங்க, எல்லாம் எழுப்பிடுங்க.
ஆ
ஆண்டவன் தரிசனம்,
ஆண்டவன் தரிசனமே இது அடியா வேண்டும் அனுபவமே.
ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே.
ஆண்டவன் தரிசனமே இங்கு அடியார் வேண்டும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே.
துண்டிடும் ஞான சுடரொளியாலே,
யாரும் விழியாலே
துண்டிடும் ஞான சுடரொளியாலே
விழியாலே விழியாலே
மீண்டும் பிறவாவரம் கோரும் ஆண்டவன் தரிசனமே அடியார் வேண்டிடும் அனுபவமே.
ஆண்டவன் தரிசனமே இங்கு அடியார் வேண்டும் அனுபவமே.
தத்துவமீதை பித்தர்கள்.